கீரை கிடைச்சா 2 கட்டு வாங்கிட்டு வாங்களேன், சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு என்ற மனைவி பார்வதியின் குரல் பின்னால் கேட்டது. ஏதோ யோசனையுடன் நடந்தார் நடேசன். 70 தொட்டிருந்தார். சுமார் 50 வருடங்கள் ஆட்டோ ஓட்டியவர். ஆனால் இப்போது முழு ஓய்வு. டாக்டரின் பரிந்துரை. 2 முறை ஹார்ட் அட்டாக்கில் உயிர் பிழைத்து இருக்கிறார். பணமும் தண்ணியாய் கரைந்தது. 2 பெண் குழந்தைகள். முதல் பெண்ணுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. இரண்டாவது பெண்ணுக்கு 35 வயது, இன்னும் வரன் அமையவில்லை. துணி தைத்து ஏதோ சம்பாதிக்கிறாள். பார்வதி ஊறுகாய் போட்டு விற்பனை செய்கிறாள். நடேசன் சார் என்ற குரல் கேட்டு திரும்பினார். பக்கத்து தெரு கிருஷ்ணன் சிரித்தபடி அருகில் வந்தார். என்ன சார், ரொம்ப நேரமா கூப்பிடுறேன், நீங்க கவனிக்கவே இல்லையே. மன்னிச்சிடு கிருஷ்ணா, ஏதோ ஞாபகம். சார், ஒரு வரன் வந்திருக்கு. பையனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு. இன்னும் 2 மாசத்துல கிளம்பணும். அதுக்குள்ள கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்றாங்க என்றார். அதற்கு நடேசன், வேண்டாம்பா, நீ சொல்றத பத்தா பெரிய இடமா தெரியுது. என்கிட்ட அவ்ளோ வசதி இல்ல. கொஞ்சம் சேமிப்பும் 10 சவரன் நகையும் இருக்கு, அவ்ளோதான். எங்களுக்கு பையன் கிடையாது. எங்க கடைசி காலத்தையும் நாங்கள்தான் பாத்துக்கணும். பொண்ணு வீட்டுல போய் நிக்க முடியாது இல்ல என்றார். நீங்கள் சொல்றது சரிதான் சார், ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பையனோட அப்பா பேர் ராகவன். எனக்கு தெரிஞ்சவர்தான். உங்கள மாதிரியே நேர்மையான மனுஷன். வரதட்சணையெல்லாம் கேட்க மாட்டார். உங்க இஷ்டம்தான். அவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சது. மாப்பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. தங்கமான பையன். உங்க பொண்ணையும் வெளிநாடு கூட்டிட்டு போயிடுவான். பிக்கல் பிடுங்கல் இருக்காது. உங்களையும் பையன் ஸ்தானத்துல இருந்து பாத்துப்பான். வீட்லயும் பேசிட்டு சொல்லுங்க சார். சாயங்காலம் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் கிருஷ்ணன். சிறிது தூரம் நடந்த பின் அரச மரத்தடியில் சித்தி விநாயகரைக் கண்டார். நடேசன் அங்கு சென்று அமர்ந்து கொண்டார். பிள்ளையார் அப்பா, நான் உன்னை மட்டும்தான் நம்புறேன். இந்த கல்யாணத்தை நீதான் நடத்தி வைக்கணும். நீயே கதி என்று மனதார வேண்டினார். வீட்டுக்கு வந்தவரிடம், ஏங்க இவ்வளவு நேரம் என்று கேட்டுக்கொண்டே காய்கறி பையை வாங்கி வைத்தாள் பார்வதி. வர வழியில நம்ம கிருஷ்ணனை பார்த்தேன் பார்வதி என்று நடந்த அனைத்தையும் கூறிவிட்டு, இதைப் பற்றி நீ என்ன நினைக்கிற என்று மனைவியிடம் கேட்டார். பார்வதியும் மகிழ்ச்சியுடன், எனக்கு என்னமோ இது நல்ல இடமாதான் படுதுங்க. ஏன்னா கிருஷ்ணன் அப்படி எதுவும் தப்பா சொல்ல மாட்டாரு. அவருக்கு நம்ம குடும்ப சூழ்நிலை தெரியும். அதனால இந்த வரனையே நம்ம பொண்ணு ராதாவுக்கு முடிச்சிடலாம்னு நானும் நினைக்கிறேன் என்றாள் பார்வதி. நடேசனுக்கும் சரி என்றே தோன்றியது. கிருஷ்ணனிடம் தனது சம்மதத்தை தெரிவித்தார் நடேசன். கிருஷ்ணனும் ஏற்பாடு அனைத்தையும் செய்து முடித்துவிட்டார். இதோ இன்னும் சற்று நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து விடுவார்கள். பார்வதி, ராதா ரெடியாகிவிட்டாளா? உனக்கு கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சதா? இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா, நாம் வாசலில் போய் நிற்பதுதான் மரியாதை என்று அவசரப்படுத்தினார். இதோ வரேன், எல்லாம் ரெடியாதான் இருக்கு என்று வேகமாக வந்தாள் பார்வதி.
இருவரும் வாசலுக்கு வரவும் மாப்பிள்ளை வீட்டாரின் கார் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. அவர்களை உபசரித்து உள்ளே அழைத்துச் சென்றார்கள். வந்தவுடன் மாப்பிள்ளையை தான் கவனித்தார் நடேசன். பார்ப்பதற்கு லட்சணமாகவே இருந்தார். மாப்பிள்ளை நம்ம ராதாவுக்கு பொருத்தமாக இருப்பார். மாப்பிள்ளையின் முகத்தை பார்த்தாலே அவர் பக்குவமுள்ள பையன் என்று தோன்றியது. கிருஷ்ணன் சொன்னதைப் போல ராகவனும் மிகவும் நல்ல மாதிரியாய் தெரிந்தார். நடேசனுக்கு திருப்தியாயிருந்தது. பிள்ளையாரப்பா, எல்லாம் உன் செயல். ராதாவை அவர்கள் அனைவருக்கும் பிடித்துவிட்டது. ராதாவுக்கும் மாப்பிள்ளையை பிடித்துவிட்டது. ராகவன் பேச்சை தொடங்கினார். உங்கள் பொண்ணுக்கு உங்கள் விருப்பம் என்னமோ அதை செய்தால் போதும். எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது என்றார். ஆக கல்யாண தேதியை குறித்துக் கொண்டு நாம் மேற்கொண்டு பேசலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். தேங்காயை எடுத்துக்கொண்டு சித்தி விநாயகர் கோவிலுக்கு சிதறுகாய் போடுவதற்காக ஓடினார் நடேசன். மறுநாள் மாலை மாப்பிள்ளையின் பாட்டியும் மாப்பிள்ளையின் தங்கையும் நடேசன் வீட்டிற்கு வந்தார்கள். வாங்க வாங்க என்று அன்புடன் வரவேற்றார் நடேசன். ஒண்ணுமில்லப்பா, துணிக்கடைக்கு போனோம். அங்க இந்த புடவைய பார்த்தோம். ராதாவுக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதுதான் வாங்கிட்டு வந்தோம். இந்தாங்க, இதை என் பாட்டி கிட்ட கொடுத்துடுங்க என்றபடி புடவையை கொடுத்தார் மாப்பிள்ளையின் பாட்டி. சிரித்த முகத்துடன் வந்த பார்வதி அம்மா, இந்தாங்க சாப்பிடுங்க என்று பலகாரமும் காஃபியும் கொடுத்தாள். இரண்டு பேரும் உட்காருங்க, சும்மா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம் என்றார் மாப்பிள்ளையின் பாட்டி. பொண்ணுக்கு என்ன பண்ண போறீங்க? நான் சும்மா தெரிஞ்சுக்கத்தான் கேக்குறேன். எனக்கு இதுல எந்த விருப்பமும் கிடையாது. சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்றதுக்காக தான் நான் கேக்குறேன். என்ன தப்பா நினைச்சிராதீங்க என்றார் பாட்டி. அப்படியெல்லாம் இல்ல அம்மா, நீங்க கேக்குறதும் ஒரு விதத்துல நல்லதுதான் என்றாள் பார்வதி. எங்க பொண்ணுக்கு 10 சவரன் நகை போடுறோம். அது இல்லாம நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறோம். கல்யாண செலவு ஆளுக்கு பாதிதானே என்றார் நடேசன். ஆமாப்பா, கல்யாண செலவு ஆளுக்கு பாதியா பண்ணிடலாம். கல்யாணத்தை சிம்பிளா வைக்க சொல்லி என் பேரன் சொல்லியிருக்காம்பா நடேசா. அதனால கல்யாண செலவு பெருசா இருக்காது. அதுக்கு பதிலா நான் ஒரு விஷயம் யோசிச்சேன். நீங்க கல்யாணத்துக்காக செலவு பண்ற பணத்தை பேசாம உங்க பொண்ணு கையில கொடுத்துருங்களேன். அப்படி இப்படி கணக்கு பார்த்தா ஒரு 7 லட்சம் ரூபாய் வரும். அத பணமா கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எதிர்காலத்துக்கும் நல்லதுதானே, என் பையனுக்கும் மருமகளுக்கும். சுத்தமா வரதட்சணையே பிடிக்காது. எனக்கும் அப்படித்தான். ஆனா கல்யாண செலவு பண்ற பணத்தை தானே உங்களை கொடுக்க சொல்றேன். தனியா வரதட்சணையாக எதுவும் கேட்கலையே. எனக்கு தெரியும் இந்த ஐடியா உங்களுக்கும் பிடிக்கும்னு சாமர்த்தியமாக பேசினார் பாட்டி. நடேசனுக்கு எல்லாம் தெளிவாய் புரிந்தது. ஆனாலும் இந்த வரனை விட அவருக்கு மனசு இல்ல. சரிங்க அம்மா, செஞ்சிட்டா போகுது என்றார். மகிழ்ச்சியுடன் விடை பெற்றார் பாட்டி. பதறியபடி பார்வதி, என்னங்க இது புதுசா பூதம் கிளம்பியிருக்கு? நம்மால் 7 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியுமா? நீங்க வேற ஒத்துக்கிட்டீங்களே என்றாள். இல்ல பார்வதி, பணத்தை கொடுத்து இந்த வரதட்சணைய வந்து கேட்டிருக்காங்க என்றார். அப்புறம் ஏங்க நீங்க ஒத்துக்கிட்டீங்க? மாப்பிள்ளை கிட்டையும் சம்மந்தி கிட்டையும் இத பத்தி நம்ம ஒரு வார்த்தை பேசி பார்க்கலாம்.
இல்ல பார்வதி, அது சரி வராது. சம்மந்தி அம்மாவ பத்தி நமக்கு தெரியல. அப்புறம் பாட்டிக்கும் மாப்பிள்ளையின் தங்கைக்கும் நம்ம பொண்ண பிடிக்காம போயிடும். குடும்பத்துல சலசலப்பு வந்துடும். வாழ்ற இடத்துல நம்ம பொண்ணுக்கு நிம்மதி இல்லாம ஆயிடும். நம்ம பணத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அதுக்கு மேல நடக்கிறது பிள்ளையார் செயல் என்றபடி கிருஷ்ணன் வீடு நோக்கி நடந்தார் நடேசன். அங்கே மாப்பிள்ளை வீட்டிலோ ராகவனுக்கும் அவரது அம்மாவுக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. எனக்கு தெரியாமல் நீ எப்படி அவர்களிடம் பணம் கேட்கலாம் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார். நான் ஒன்னும் தப்பா கேட்கலையே, வரதட்சணை கொடுங்கன்னு கேட்கலையே, கல்யாண செலவ கையில் கொடுக்க சொன்னேன் அவ்வளவுதானே. நீ இப்ப போய் வேண்டாம்னு சொன்னீனா என் மரியாதை கெட்டுப் போயிடும். நான் என்ன என் தேவைக்காக கேட்கிறேன்? உன் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுக்கதானே கேட்கிறேன். மாப்பிள்ளை தொழில் தொடங்குவதற்கு பணம் கேட்டு அனுப்பியிருக்கிறார். குடுக்கலைன்னா உன் பொண்ணு வாழ்க்கை என்னாகும்? அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இருக்கிற காச பையன் வேலைக்கு செலவு பண்ணிட்டே. இதுக்கு மேல இந்த விஷயத்துல நீ தலையிட்டீன்னா நான் எங்கேயாவது கண்காணாம போயிடுவேன் என்று அழுதபடி புலம்பினார் பாட்டி. ராகவன் செய்வது அறியாது நின்றார். அவருக்கு புரிந்தது, இது தன் மகளின் தூண்டுதலில் நடந்து இருக்கிறது என்று. கல்யாண நாளும் நெருங்கிக் கொண்டிருந்தது. கையிலிருந்த சேமிப்பு முழுக்க கரைந்தது. ஒரு வழியாக எல்லாம் ஏற்பாடு செய்துவிட்டார் நடேசன். கையில் மீதம் ஒரு 50,000 ரூபாய் மட்டுமே இருந்தது. இன்னும் 6.5 லட்சம் புரட்ட வேண்டியிருந்தது. பார்வதிதான் மிகவும் கவலைப்பட்டாள். நம்ம தப்பு பண்ணிட்டோம். அந்த பணத்தை கொடுக்கிறதா வாக்கு கொடுத்து இருக்கக்கூடாது. இப்ப நம்ம எப்படிங்க அந்த பணத்தை ஏற்பாடு பண்ண முடியும் என்றாள் கவலையுடன். நீ கவலைப்படாத பார்வதி, இப்ப நம்ம இருக்கிற வீட்டை அடமானம் வைத்து விடலாம். என்னங்க சொல்றீங்க? அதுக்கப்புறம் நம்ம எப்படிங்க அதை மீட்க முடியும்? உங்களாலையும் வேலைக்கு போக முடியாது. என்னால் ஊறுகாய் வித்து அவ்வளவு சம்பாதிக்க முடியாது. என்னங்க யோசிக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்து இருக்கீங்க என்றாள். இல்ல பார்வதி, நான் நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இப்ப நம்ம அவசரத்துக்கு அடமானம் வைத்து விடுவோம். அப்புறமா நல்ல விலையா வந்தால் இந்த வீட்டை வித்துடலாம். மீதி இருக்கிற காசை வச்சுக்கிட்டு நம்ம சின்னதா ஒரு வாடகை வீட்டுக்கு போயிடலாம். இது ரொம்ப பழைய வீடு, பெருசா விலை போகாதுன்னு எனக்கு தெரியும் பார்வதி. பரவால்ல, சமாளிச்சுக்கலாம். நம்ம பெரிய பொண்ணுக்கு எவ்வளவு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சோம். சின்ன பொண்ணுக்கும் பண்ணி வைக்கணும் இல்லையா பார்வதி? அதுதானே நியாயம். இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாமா? ஏன்னா இதுக்கு மேல நம்ம ராதாவுக்கு கல்யாணம் பண்ணாம இருந்தோம்னா அவளுக்கு கல்யாணமே ஆகாம போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. நாம வாழ்ந்து முடிச்சிட்டோம். எப்படி வேணாலும் இருக்கிற கொஞ்ச காலத்தை தள்ளிடலாம். ஆனா அவ வாழ வேண்டிய பொண்ணு பார்வதி. நீ கவலைப்படாதே, தைரியமா இரு. அந்த பிள்ளையார் நம்ம கூடவே இருப்பார் என்றார். நடேசன் பத்திரத்தை எடுத்துக்கொண்டு அலையாய் அலைந்தார். அன்று வெளியில் சென்றவர் வெகுநேரம் கழித்து திரும்பி வந்தார். எல்லாம் பேசி முடித்துவிட்டேன் பார்வதி. ஆனால் பணம் மட்டும் கைக்கு வர இன்னும் 2 நாள் ஆகுமாம் என்றார். கடவுளே, இன்னும் 2 நாள்ல நம்ம பொண்ணுக்கு கல்யாணம், அதுக்குள்ள பணம் கிடைச்சிடுமா என்றாள் பயத்துடன். நான் பேசிட்டேன் பார்வதி. கல்யாணம் அன்னைக்கு காலையில கண்டிப்பா பணம் கொடுக்கறேன்னு சொல்லிட்டாங்க. மேலும் அவங்களே நம்ம வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் பணம் கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகுது. நான் சொன்ன விலைக்கு அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சு கேக்குறாங்க. முதலில் 7 லட்சத்தை கொடுங்க, அப்புறமா ரேட் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ நிம்மதியா கல்யாண வேலைய பாரு, அதை நான் பார்த்துக்கிறேன் என்று மனைவிக்கு ஆறுதல் கூறினார் நடேசன். இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் நடேசன். அந்த நாளும் வந்தது. மாப்பிள்ளை அழைப்பு ஒரு வழியாக நல்லபடியாக முடிந்தது. அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கிருஷ்ணன் நடேசன் அருகில் வந்து, சார், உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என்று அழைத்துச் சென்றார். சார், ராகவனோட அம்மா இப்பவே நீங்க கொடுக்க வேண்டிய 7 லட்சம் ரூபாய் கேட்கறாங்க என்றார். இப்பொழுது என்னிடம் அவ்வளவு பணம் இல்லையே கிருஷ்ணன், 50,000 தான் இருக்கு. என்ன செய்வது என்றார் தவித்தபடியே. காலையில கொடுத்துக்கலாமா? நான் வேணா, சம்பந்திக்கிட்ட பேசுறேன் என்றார். காலையில மீதி பணத்தை கொடுக்கறதா பாட்டி கிட்ட அப்புறமா சொல்லிக்கலாம். இப்ப சொல்ல முடியாது சார், சொந்தக்காரங்கெல்லாம் சுத்தி இருக்காங்க. இப்ப சொன்னா கௌரவமா இருக்காது நடேசன் சார் என்றார் கிருஷ்ணன். நடேசன் அதை ஒப்புக்கொள்ளவே தன் கையில் இருந்த 50,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு அவர்களை நோக்கி நடந்தார். அப்பொழுது நடேசன் சார், பணத்தை அப்படியேவா கொண்டு கொடுப்பீங்க? இந்தாங்க, இந்த பேக்ல வச்சு குடுங்க என்றார் சம்மந்தி ராகவன். பணப்பையுடன் அவர்களை நோக்கி சென்றார் நடேசன். பாட்டி அவரை பார்த்ததும் சிரித்துக்கொண்டே வரவேற்று மற்ற சொந்தக்காரர்களை பார்த்து, இவர்தான் எங்களுக்கு சம்மந்தியா வரப்போகிறவர், பேரு நடேசன். தன் பெண்ணுக்கு ஆசை ஆசையாய் 10 சவரன் நகையும் போட்டு 7 லட்சம் ரூபாய் ரொக்கமும் கொடுக்கிறார். எங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் அவர் விருப்பத்திற்காக நாங்கள் இதை வாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது என்றபடி பணத்தை வாங்கி வைத்துக்கொண்டு ஒவ்வொருவரையும் அறிமுகப்படுத்தினார் பாட்டி. நடேசனால் அங்கு எதுவும் பேச முடியாமல் போய்விட்டது. சரி, கூட்டம் கலையட்டும், பிறகு போய் நாளை மீதி பணத்தை கொடுப்பதாக சொல்லிக் கொள்ளலாம் என்று நடேசன் திரும்பி வந்துவிட்டார். இரவு உணவு முடிந்த சிறிது நேரத்தில் மாப்பிள்ளை அறையிலிருந்து ஒரே அழுகையும் கூச்சலும் கேட்டது. என்னவென்று பார்த்தால் பாட்டியும் மாப்பிள்ளையின் அம்மாவும் அழுது அரற்றிக் கொண்டிருந்தார்கள். கடவுளே, அந்த தம்பி 7 லட்ச ரூபாயை ஆசையா தன் பொண்ணுக்குன்னு கொடுத்தாரே, அந்த பணத்தை எவனோ திருடிட்டு போயிட்டானே, எவன் எடுத்தான்னு தெரியலையே ஆண்டவா என்று தலை தலையாக அடித்து கொண்டார் பாட்டி. நடேசன் ஒரு நிமிடம் பிரம்மை பிடித்த மாதிரி நின்றார். பிறகு தெளிந்து பாட்டிக்கு அருகில் சென்று, இல்லம்மா, அது ஐம் என்று சொல்ல ஆரம்பிக்கும்போது ராகவன் வந்து, இல்ல சம்மந்தி, நீங்க இப்ப எதுவும் பேச வேண்டாம், அவங்க அழுகட்டும், அப்பதான் மனசு தெளியும் நீங்க வாங்க என்று அவரை வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றார். நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை எப்பவுமே யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் சம்பந்தி என்றார் ராகவன். ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்தார் நடேசன். ஆமாம் சம்பந்தி, எனக்கு எல்லாம் தெரியும். கிருஷ்ணன் என்னிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். நீங்கள் அந்த பணப்பையில் 50,000 ரூபாய்தான் வைத்திருந்தீர்கள் என்று எனக்கு தெரியும். பணம் புரட்ட ரொம்ப கஷ்டப்பட்டதும் எனக்கு தெரியும். ஆனா எங்க அம்மா கிட்ட இத சொல்லி என்னால புரிய வைக்க முடியாது. அவங்க எங்க மகளுக்காக உங்ககிட்ட பணம் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. ராதாவும் எனக்கு பொண்ணுதான். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். தெய்வாதீனமா அந்த பணத்தை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. காணாம போனதை ஏன் நாம 50,000ன்னு சொல்லணும்? 7 லட்சம்னே சொல்லிடலாமே. இந்த விஷயத்துல நாம வள்ளுவரை ஃபாலோ பண்ணலாமே. நல்லதுக்கு பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு இல்ல என்றார் சிரித்தபடியே. என் மனைவியும் பாவம் அழுகிறாள். அவளிடம் என் அம்மாவுக்கு தெரியாமல் உண்மைய சொல்லணும். அவளும் என்னைப் போலவே வரதட்சணை வாங்குவதில் விருப்பமில்லாதவள். சிரித்தபடியே அவர் தோளைத் தட்டிய ராகவன், போய் நிம்மதியா தூங்குங்க சம்பந்தி, காலையில் முகூர்த்தத்தில் பார்க்கலாம் என்றபடி தூங்க சென்றார். காலையில் முகூர்த்த நேரம் நெருங்கியது. கொஞ்சம் தயக்கத்துடன் ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார் நடேசன். அவருக்கு அருகில் வந்த ராகவன் அவரின் கையை பிடித்து அழைத்துக் கொண்டு மணமேடையின் அருகே நிற்க வைத்தார். நடேசனுக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் கட கடவென்று கொட்டியது. மாப்பிள்ளை ராதாவின் கழுத்தில் தாலி கட்டியது மங்கலாக தெரிந்தது. ராகவன் சிரித்த முகத்துடன் அட்சதை போட்டுக் கொண்டிருந்தார். ராகவன் முகத்தை பார்த்தார் நடேசன். ஏனோ தெரியவில்லை, அங்கு ராகவனின் முகத்திற்கு பதிலாக சித்தி விநாயகரின் முகம் தெரிந்தது.